தமிழக அரசு வரவேற்றதா சரித்திரம் உண்டா? எந்த பட்ஜெட் கொண்டு வந்தாலும் அதை வந்து இந்த கிளிக்கிறதா சமம், கிளிக்கிறதா சமம், இதுல ஒண்ணுமே இல்லை, இது வேஸ்ட் பேப்பர், இது வெட்டு பேப்பர் தான் இந்த தமிழக அரசாங்கம் சொல்லிக்கொண்டே இருக்கும். அட மாணவ செல்வங்களுக்கு திறன் மேம்பாட்டு கல்விக்காக திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தை அதில் உருவாக்கி இருக்காங்க. அதே போல ஆரம்ப சுகாதார நிலையம் முதல் அரசு மேல்நிலை பள்ளி, அதாவது மேல்நிலை பள்ளியில் படிக்கக்கூடிய மக்களுக்கு பாரத நெட் சென்டர் என்ற ஒன்றை இந்த பட்ஜெட்டில் உருவாக்கியிருக்காங்க. 12 லட்சம் வரைக்கும் இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி கட்ட வேண்டாம் என்று இப்படி பல திட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்தாலும் இவங்க வந்து இது வந்து ஒண்ணுமே இல்லாத வேஸ்ட்னு தான் சொல்லுவாங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறாரே இந்த பட்ஜெட்டை பற்றி, அந்த கனிமொழி பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு என்னன்னா எல்லாவற்றிற்கும் விதமாக இன்னைக்கு இந்த ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி திணிப்பு என்ற ஒன்றை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அட பாவிகளை, நான் கேட்கறது என்னன்னா, நீங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி சொல்லி கொடுக்கறாங்களா? இன்னைக்கு கனிமொழி இன்னைக்கு அங்க அமைச்சரவையில போய் ஹிந்தி அவளுக்கு தெரியுதா இல்லையா? அவளுக்கு மட்டும் ஹிந்தி தெரியணும், ஆனா எங்களுக்கு ஹிந்தி தெரியக்கூடாதா? இன்னைக்கு நடுத்தர மக்கள் இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய பணம் இன்னைக்கு 1000 ரூபாய் ஒருத்தன் சம்பாதிக்கிறான்னா ஒரு 400 ரூபாய் அந்த சிபிஎஸ்இ பள்ளியில கட்டி தான் தன்னுடைய பிள்ளைக்கு அந்த மூன்று மொழியும் தெரிய வேண்டும் என்று கட்டி படிக்க வைக்கிறான். ஆனா நீங்க நடத்துற இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த திட்டத்தை கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அங்க படிக்கக்கூடிய பிள்ளைங்க பாமர மக்கள், பாமர மக்கள் இதை கற்றுக்க கூடாது. ஆனா அந்த மேல் தட்டத்துல இருக்கக்கூடியவங்க அந்த ஹிந்தி வேணேன்னு சிபிஎஸ்இ பள்ளியிலயோ மெட்ரிகுலேஷன் பள்ளியிலயோ தான் நம்முடைய பிள்ளைகளை சேர்க்கிறாங்க. இந்த காலத்துல இத வந்து மத்திய அரசாங்கம் என்ன சொல்றேன்னா, அனைவருக்கும் சமமான கல்வியை நாம கொடுக்கணும், மும்மொழி கல்வியை நாம கொண்டு வரணும்னு சொன்னா இதையும் எதிர்க்கிறாங்க. அன்பானவர்களை, சிந்தித்து பாருங்கள், இந்த தமிழக அரசும் எவ்வாறு வஞ்சிக்கிறது என்று. இது மட்டுமா, இன்னைக்கு டாஸ்மாக்ல இலக்கு வைத்து விற்பனை செய்கிறார்கள். தீபாவளி வந்தா இந்த டாஸ்மாக்ல எவ்வளவு வித்திருக்கிறாங்க, மற்ற டாஸ்மாக் எவ்வளவுன்னு விகிதம் பார்த்தார்கள். அதிகமாக விற்றவங்களுக்கு விருது கொடுக்கறாங்க, பரிசு கொடுக்கறாங்க. அதாவது குறைவாக விற்பனை ஆகிட்டுன்னா என்ன காரணம் என்று எழுத்துப்பூர்வம் தர வேண்டும் என்று கேட்கிறாங்க. டாஸ்மார்க் விதி, அதாவது விலக்கு, அதாவது விதி இவ்வளவு வைக்கணும், இவ்வளவு விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு வைக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, குடிச்சுக்கிட்டு ஒரு ஆளு பின்னால ஒண்ணுமே தெரியாம படுத்திருக்கிறாங்க. அவங்க பெற்றோர், அந்த அப்பா, அந்த பிள்ளைங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்க. இப்படி நம்ம அப்பா கிடக்கிறது, இல்லைன்னா நம்முடைய சகோதரர் கிடக்கிறார், இல்லை நம்முடைய மகன் கிடக்கிறான் என்று அந்த தாய் எவ்வளவு வேதனைப்படுவார் என்று தெரிகிறதா? நடு ரோட்ல ஒண்ணுமே இல்லாம கிடக்குறாங்க. அருவருப்பான காட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு போதையில தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. இதை பார்க்கிறாரா? இதை அத்தனையும் ஒழிக்க வேண்டும். இன்னைக்கு எல்லா திட்டங்களையும் மூடி மறைக்கிறாங்க. அட பாவி, பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல.
ஏன்னு கேட்டா முன்னால அதிமுக ஆட்சியில 5000 ரூபாய் குடுக்கணும் குடுக்கணும் குடுக்கணும்னு குதிச்ச இந்த தமிழக அரசு ஏன் கொடுக்கலன்னு கேட்டா மத்திய அரசு நிதி கொடுக்கலையா? அட நான் கேக்குறேன், மத்திய அரசு நிதி தந்துதான் சென்னையில கார் ஷோ நடத்துனீங்களா? இல்ல மத்திய அரசு நிதி தந்துதான் கருணாநிதியோட நூலகம் கட்டினீங்களா? 250 கோடியில நூலகம் கட்டினீங்களே, இது மத்திய அரசு நிதியில தான் நீங்க கட்டினீங்களா? இன்னைக்கு நெல் விவசாயிகளின் நெல் மூட்டை அத்தனையும் மழையில கிடந்து நனைஞ்சிட்டு இருக்குதே, இது உங்களுக்கு தெரிகிறதா? இந்த நூலகம் கட்டக்கூடிய சமயத்துல இவ்வளவு கோடியை நீங்க ஒதுக்குனீங்களே, இதை இந்த விவசாயிகளுக்கு அந்த நெல்லை நனையாம வைக்க கூடிய அந்த கூடாரம் வைக்க கூடாதா? அது மட்டுமா, இன்னைக்கு இலவச பேருந்து போகுது இல்லையா, அது மத்திய அரசு தந்த நிதியில தான் நீங்க இலவச பேருந்து விட்டுருக்குறீங்களா? மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறீங்களே, அதுவும் மத்திய அரசு தந்த நிதியா? இதெல்லாம் சொல்லாம ஒரு விஷயம் நடத்த முடியலன்னா மத்திய அரசு குறை. எதை பார்த்தாலும் மத்திய அரசு. இன்னைக்கு ரெய்டு வராங்களாம். ஏடா மடியில கனம் இல்லைன்னா எதுக்குடா பயப்படணும்? அமலாக்கத்துறை ரெய்டு வரதான் செய்யும். ஒரு நிறுவனத்துல இன்னைக்கு ஊழல் நடந்திருக்கிறதுன்னு ஒரு பிரச்சனை வந்தா அமலாக்கத்துறை ரெய்டு வரதான் செய்யும். என்னுடைய மடியில கனம் இல்லைன்னா நான் பயப்பட வேண்டிய தேவை இல்லையே. வரட்டு, வந்து பார்த்துட்டு போட்டு, இல்ல என்ன இருக்கோ எடுத்துட்டு போட்டு. இத வந்து செய்ய துப்பு இல்லாம இன்னைக்கு KL Nehru வந்து தையா பியான்னு குதிக்கிறாரு, ரெய்டு வந்துட்டாங்கன்னு. இந்த ரெய்டு மட்டும் இல்ல, இந்திய துறையில இருந்தும் கூட உங்களுக்கு ரெய்டு வரத்தான் செய்வாங்க. நீங்க எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். அதே போல இன்னைக்கு தமிழகத்துல இந்த பிள்ளைங்களை, சின்ன பிள்ளைங்களை நம்ம நம்பி ஒரு ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டு இல்ல ஸ்கூலுக்கு கூட விட முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கிறது. அங்க பிள்ளைங்களுக்கு பாடம் புகட்டக்கூடிய ஆசிரியர்களே பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய நிலை. இன்னைக்கு எல்லாமே முன்னால காலகட்டத்திலிருந்து அத்தனையுமே மாறிக்கொண்டிருக்கிறது. இதை பாக்குறாங்களா? அட கடந்த முறை, அதாவது ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னால என் வீட்டுக்கு வீட்டு வரி 1600 ரூபாய் நான் கட்டிட்டு இருந்தேன். போன வருஷம் என்னன்னா 2950 ரூபாய், அப்படியே டபுள் மடங்கா ஆயாச்சு. என்னடா இப்படின்னா அது விகிதம் கூடி விட்டதா, அதாவது அப்படியே அதிகரிச்சிட்டாங்க. இதெல்லாம் நீ ஓட்டுக்கு வரசுமே சொல்லிட்டா நீங்க இது பண்ணினீங்க. அப்புறமா இந்த வருஷம் கட்ட போச்சு, பின்னும் 6% கூடியாச்சா, 3000 சில்லறை. அட இதெல்லாம் இந்த மக்களுக்கு உங்களுக்கு தெரியுதா? மாதம் ஒரு முறை மின் கட்டணம் என்று சொல்லிக் கொண்டு நம்மளிடம் வாக்கு கேட்டாங்க. இன்னைக்கு மின் கட்டணம் எவ்வளவு உயர்ந்துட்டு இருக்குது? பதபதிச்சு 300 யூனிட் தாண்டியாச்சுன்னா போயிடும், 500 யூனிட் தாண்டியாச்சுன்னா அப்ப அவ்வளவுதான். இன்னைக்கு அதை பற்றி யாரா இந்த மக்கள் புரியுறாங்களா? இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா ஒரே ஒரு மூட்டையில மடக்குனது போல 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்காங்க. மகளிர்கள் என்ன நடக்குது ஏது நடக்குது ஒண்ணுமே கவனிக்காம நாம என்னன்னா ஓட்ட போடியும், எனக்கு 1000 ரூபாய் கிடைக்குது, அவன் எங்க இருந்தெல்லாம் நம்மகிட்ட சுரண்டிட்டு இருக்கான்னு யாராவது சிந்திக்கலீங்க? இன்னைக்கு தண்ணி வரி.